ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றினா டைட்டிலே பார்த்துருப்பீங்க, இந்த நாலு இடத்துல பேசாதீங்க அப்படின்னு போட்டிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா, குடிக்காரவங்கள்ட்ட பேசாதீங்க. குடிகாரவங்க, அது மட்டும் இல்லாமல் போதைப்பொருள் யூஸ் பண்ணுறவங்கள்ட்டையும் பேசாதீங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க நிதானமாக இருக்க போகிறதில்ல. நீங்கள் என்ன பேசினாலும் அவங்களுக்கு புரிய போகிறதும் கிடையாது. ஸோ உங்களோட எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதோ பேச போயிட்டு அவங்க வேறு ஏதாவது தப்பாக புரிஞ்சுட்டு பிரச்சனை ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ குடிகாரவங்க போதைப்பொருள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற டைமில், போதைப்பொருள் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்கக்கிட்ட அந்த டைமில் நீங்கள் பேசவே பேசாதீங்க. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, கோவப்படுறவங்க ரொம்ப அதிகமாக கோவமாக இருப்பாங்க. அந்த டைமில் போய் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட் ஒன் சொன்னேன்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அவங்களும் நிதானம் இருக்காது அவங்கள்ட்டையும். அங்கேயும் உங்களோட எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். ஸோ அவங்கள்ட்டையும் அந்த இடத்துல பேசாதீங்க. தேர்டு ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த தப்பு தெரிஞ்சிடும். அப்படிங்கிற டயத்தில் வந்து இல்லை நான் தப்பே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு ஆர்கியூ பண்ணாதீங்க. ஆர்கியூ பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட இமேஜ் தான் ஸ்பாயில் ஆகும். நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே விட்டுருங்க, நான் தப்பே பண்ணலைன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு ஆர்கியூ பண்ணி அங்கே பேசாதீங்க அந்த இடத்துல. ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா, கிசு கிசு பேசுகிறாங்க இல்லையா, இவங்க இவங்களை பற்றி தெரியுமா, அவங்கள பற்றி தெரியுமா, இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா, அந்த இடத்துல போயிட்டு நின்றுட்டு தயவு செஞ்சு பேசாதீங்க. இது என்னோட அனுபவ உண்மையும் கூட தான். அவங்க வந்து ஒருத்தவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம யதார்த்தமாக போய் நிற்க போயிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது என்னவோ அவங்க பேசுவாங்க. பட்டு லாஸ்ட்ல ஏதாவது ஒன்று வரும்போது அவங்கள தான் நின்னாங்க, அவங்க தான் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு பழைய தூக்கி நம்ம மேலே போட்டுருவாங்க. இது வந்து நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து தயவு செஞ்சு நின்று பேசாதீங்க. பார்க்குறீங்களா, பார்த்துட்டு ஒதுங்கி வந்துடுங்க. இது உங்களுக்கு தான் பிரச்சனையில் வந்து முடியும். ஸோ இந்த நாலு இடத்துல கண்டிப்பாக பேசவே பேசாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.